புதுச்சேரியில் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய குழுவினர் 2வது நாளாக ஆய்வு செய்தனர். கடந்த மாதம் 30ஆம் தேதி பெய்த பெருமழை காரணமாக புதுச்சேரி கடுமையாக பாதிக்கப்பட்டது. வீடுகள் மட்டுமல்லாது ஏராளமான பயிர்களும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய குழு அதிகாரிகள் 2வது நாளாக இன்று ஆய்வு மேற்கொண்டனர். சந்தை புதுக்குப்பத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது அப்பகுதி பெண்கள் தங்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களை விரிவாக விளக்கி கூறினர்.
அவங்க கிட்ட எங்க வீட்டுல இருந்து சாப்பாடு செஞ்ச ஏனம் எல்லாமே அடிச்சுன்னு போச்சு, வீடே அடிச்சுன்னு போயிடுச்சு சொல்லியிருக்கேன். அவங்க ஏதோ உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்கள் ஊர் எல்லாமே வா?
ஆமா, எங்க ஊர் எல்லாமே சார்.
எவ்வளோ தண்ணி?
இந்த இடுப்பளவு தண்ணி. ஆனா வந்த ஸ்பீடு வேகத்துக்கு வீட்டுல எல்லாமே அடிச்சுன்னு போயிடுச்சு.